கோடை காலத்தில ஒரு குளிரான நாளாக அது இருந்தாலும், வடகிழக்கு பிரான்சில் ஷாம்பெயின் பகுதியில் 1500 அடிக்குக்கு கீழே சற்று கதகதப்பாகத்தான் உணரப்பட்டது. இந்த அணுக்கழிவுக் கிடங்கு மிக வெளிச்சமாகவும் காய்ந்தும் இருக்கும். இங்குள்ள தூசிகளை என்னால் உணர முடிகிறது. நான் என்னுடன் எடுத்துச் செல்லும் செயற்கை சுவாசக் கருவிகள் இந்த நிலத்தடியில் உள்ள ஆபத்துக்களை உணர்த்துகின்றன. இங்குள்ள கரடுமுரடான பாதைகள், ஆய்வுக்கூடங்கள், மின்சாதனங்கள் வெளியிடும் இரைச்சல்கள், குறைந்த ஆள் நடமாட்டம் என அனைத்துமே நான் எப்போது வெளியில் செல்வேன் என்று என்னை யோசிக்கச் செய்தது. எனக்கு முன்னால் இருந்த அணுக்கழிவு அறை மிகவும் பெரிதாக இருந்தது. அதாவது நான் ஏதோ எகிப்திய மன்னர்களின் கல்லறைக்குள் சென்றதைப் போன்று திடுக்கிட்டு நின்றேன். ஆனால் இதை பண்டைய எகிப்தியர்கள் கட்டவில்லை. இது பாறைகளை குடைந்து உலகிலுள்ள பல அதிசக்தியான கதிரியக்கப் பொருட்கள் புதைக்கப்பட்ட இடம். உலகின் மிகவும் ஆபத்தான பொருட்களை புதைக்க 1,00,000 ஆண்டுகள் தாங்கக்கூடிய ஒரு கிடங்கை வடிவமைக்க, கட்டுமானம் மேற்கொள்ள, அதை செயல்படுத்த தேவையான கட்டமைப்பு என இதை வடிவமைக்க ஒரு 10 ஆண்டுகள், இதை கட்டி முடிக்க இன்னும் பல ஆண்டுகள் ஆகலாம். இதை பற்றிய உங்களுடைய கருத்து என்ன?